மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னு கேட்டாங்க. மாப்பிள்ளை கொத்தனார் வேலை செய்யறாருன்னுங்க. கொத்தனாருக்கு பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
கொத்தனாருக்கு பொண்ணே இல்லைன்ட்டாங்களா? கொத்தனாருக்கு பொண்ணு தர மாட்டாங்களாமா? இவங்களுக்கு அடுக்கடுக்கா 3 மாடி 4 மாடி கட்டுறதுக்கு கொத்தனார் வேணும். ஸ்விம்மிங் பூல் கட்டுறதுக்கு கொத்தனார் வேணும். இவங்களுக்கு பாத்ரூம் கட்ட கொத்தனார் வேணும். இவங்க ஸ்ட்ரெயிட்டா ஒரே ரோடு போட்டு போறாங்களே, அந்த ரோட்டு வேலை யார் செய்யறாங்களாமா? கொத்தனார். அப்படின்ட்டு நம்ம அன்றாட ஒரு நம்ம ரோட்ல போறோமோ, வீட்ல இருக்கோமோ, ஒரு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறோமோ, நம்ம ஒரு நாள் தேவைக்கு அந்த கொத்தனாரோட வேலை இருக்கு இல்லையா? இப்படி எல்லாரும் நான் கொத்தனாருக்கு பொண்ணு தர மாட்டேன், நீ கொத்தனாருக்கு பொண்ணு தர மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொத்தனாரே யாரும் இல்ல. அப்ப நீங்க பேரம்பேத்தி உங்களோட காலத்துக்கு குடிசை வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நீங்க குடிசை வீட்டிலேயே மாடி வீடு கேட்காம குடிசை வீட்டிலேயே இருந்திருந்தா அங்க யாரும் கொத்தனார் இருந்திருக்க மாட்டாங்க. என்ன நான் சொல்றது? சோ கொத்தனாருக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ற சாப்டர் வந்து கொஞ்சம் யோசிங்க யோசிங்க. கொத்தனார்னா என்ன, அவனும் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான்ல ஒரு நாளைக்கு, ஏன் பொண்ணு இல்லைன்னு சொல்றீங்க?